பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. இந்த வாரத்தில் இஸ்ரேலுடைய செய்தி தான் எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறது சுடுசுடாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு இருபதாம் தேதி இல்லைங்களா? பதினேழாம் தேதி மத்தியானம் மூன்றரை மணி லெபனன். அப்போ நம்ம டைம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி மத்தியானம்னு இருக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது பேஜர்கள் லெபனனில் வெடிக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேஜர்கள் எங்கே சிரியாவில் வெடிக்குது. ஸ்பாட்டில் சத்தவங்க ஒம்பது பேர் எங்கே லெபனனில், சிரியாவில் மூணு பேர், மொத்தம் பன்னெண்டு பேர்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒம்பது என்பது லெபனனில் பன்னெண்டு ஆயிடுச்சு, சிரியாவில் ஏழு ஆயிடுச்சு. அதோடு அந்த எண்ணிக்கை நிப்பாட்டப்பட்டது. ஏனென்றால் லெபனன் அரசு சொல்லியாச்சு, இந்த தகவல்கள் ஒருபொழுதும் வெளியில் சொல்லக்கூடாது. சரி, ஆனால் பதினெட்டாம் தேதி மறுபடியும் அடுத்த வெடிப்பு, வாக்கி டாக்கி பாக்கெட் ரேடியோ, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வெடிப்பு நடந்தது. அதில் ஒரு முப்பத்தாறு பேர் இறந்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வருகின்ற தகவல் பார்த்திங்கன்னா முந்நூறுக்கும் மேலே ஜனங்கள் செத்ததாக சொல்லுகிறார்கள், லெபனனில் சிரியாலும் சேர்த்து. ஏன்னா இவங்கெல்லாம் தீவிர சிகிச்சையில் இருந்தவங்க, அவங்கெல்லாம் இறந்துருக்காங்க. இது எப்படி இறந்துருக்கு அப்படின்ற விஷயம் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்களை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. பேஜர் என்பது இடுப்பில் வைக்கின்ற விஷயம். அப்போ என்ன நடந்திருக்குன்னா, இடுப்பில் வச்சுருக்காங்க சிலவங்க, சைடில் சிலவங்க பொ தொப்புள் கீழே வச்சுருக்காங்க, சிலவங்க அதுக்கும் கொஞ்சம் கீழே இந்த கேஷ்பேக் எடுக்க டைப் பண்ணுறாங்களா பெல்ட்டு போல், அதில் வச்சுருக்காங்க. அது வெடித்ததும் ஆணுறுப்பு அறுக்கப்பட்டு போயிட்டுருக்கு. வேடிக்கையாக சொல்லவில்லை, ஆனால் இதை வேடிக்கையாக ஒரு யூடியூப் சேனல் சொன்னாங்க. என்னென்னா, ஹிஸ் பால் இல்லை, ஹிஸ்புல்லா, ஹிஸ் பால் இல்லா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அது கேளு வேடிக்கையாகவும் சீரியஸாகவும் பேசுகிறது உண்மையான விஷயம். ஐநூறுக்கும் கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு ஆண் உறுப்பு இல்லை. அப்பேற்பட்டவர்கள் தீவிர சிகிச்சையில் இறந்து போகிறார்கள். சிலருக்கு தொட பக்கம் இல்லை. ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள். இவங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. என்ன மெசேஜ்னு பார்க்குறதுக்கு இப்படி கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்காங்க, ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஸ் பண்ணோன்னு வெடித்த உடனே கண் போயிடுச்சு. ஐநூறுக்கும் மேலே இருக்கிறவங்க. இப்போ இதற்கு உலகமெல்லாம் ஐயோ ஐயோ ஐயோன்னு அழுகுறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க, கொஞ்சம் சிந்திக்கிறது ஒரு கேள்வி. அதாவது உக்ரைனை ரஷ்யா தாக்குறதுக்கு என்ன காரணம்? உக்ரைன் ரஷ்யாவை தாக்குனாங்களா? இல்லை ரஷ்யாவை பார்த்து சுட்டாங்களா? இல்லை பெரிய ஒரு அணு ஆயுத டெஸ்ட் நடத்தினாங்களா? எதற்காக ரஷ்யா உக்ரைன் அட்டாக் பண்ணுது? இப்படி அந்த நாட்டை குட்டிச்சோராக்கி ரஷ்யா பின் பின்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைக்கும் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து பிடிச்சிருக்கு. யார்? உக்ரைன். இப்போ அதற்குள்ள சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையான விஷயங்கள். இந்த அளவுக்கு ரஷ்யா படு மோசமாயிடுச்சு. இதற்கு யூஎன் வாயை திறக்கலையே, மற்ற நாடுகள் ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்ட் வாயை திறக்கலையே. இது ஒரு பக்கம். அக்டோபர் ஏழு போன வருஷம் ஆயிரத்தி இருநூத்தி சில்லற பேரை கொன்னுட்டாங்க. இரநூத்தி ஐம்பத்தேழு பேரை பிணைக்கைதை பிடிச்சிட்டாங்க ஹமாஸ். அதை யாராலும் எதிர்த்தாங்களா? அப்போ ஹமாஸை போற்றி போகிறாங்க, ஐயோ மொசாத் அவ்வளோதான். ஆக்சுவலி மொசாதினுடைய விஷயம் இஸ்ரேலுக்கு வெளியில் இருக்கின்ற உளவிதான். இஸ்ரேலுக்கு உள்ள நடக்கிற விஷயத்தை பற்றியுள்ள இன்சார்ஜ் ஷின்பெட் தான். ஆனாலும் ஷின்பெட்டை பற்றி அநேகருக்கு தெரியாதனால மொசாது மொசாது அவ்வளோதான், அவ்வளோ பற்றியா மொசாது என்ன பண்ணிச்சு, கிழிச்சிடுச்சா, இதுதான் சொல்கிறாங்களே தவிர ஹமாஸ் செய்தது தவறுன்னு யாராவது பேசுனாங்களா? ஹமாஸுக்கு எதிர்த்த மாதிரி வாய் திறந்தாங்களா? இல்லை. அப்போ அதுக்கு இஸ்ரேல் ரீட்டாலியேஷன் பண்ணும்போது அங்கு பிள்ளைகள் சாகிறார்கள், ஸ்திரீகள் சாகிறார்கள், இஸ்ரேல் அப்படி பண்றாங்க, இஸ்ரேல் இப்படி பண்றாங்க. ஏன் ஏன் இஸ்ரேல் பண்ண மட்டும் வலிக்குது, ரஷ்யா பண்ண வலிக்கிறது இல்லை, ஹமாஸ் பண்ண வலிக்கிறது இல்லை, ஈரான் செஞ்சா வலிக்கிறது இல்லை, அல்கொய்தா செஞ்சா வலிக்கிறது இல்லை, ஐஎஸ்ஐஎஸ் கிறிஸ்துவர்களை ரெண்டு வருஷம் முன்னாடி நிப்பாட்டி செயின் சொல்ல தலை கட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதை பற்றி யாரும் பேசுறது இல்லை. சுடான்ல கொத்து கொத்தா கிறிஸ்துவர்களை கொல்றாங்க பப்ளிக்கா. அதே போல நைஜீரியால கிறிஸ்துவர்களை கொல்றாங்க. பொகாராம் என்ற அந்த தீவிரவாத கும்பல் கிறிஸ்துவ பெண்களை பதினாறு பதினெட்டு இருபது வயசு பெண்களை காலேஜிலிருந்து கல்லூரியிலிருந்து கடத்தி கொண்டு போறாங்க, கற்பழிக்கிறாங்க, கொல்றாங்க. அதை பற்றி யாரும் வாய் திறந்து பேசுறதில்லை. இஸ்லாமியர்களை தொட்டா வலிக்குது. இது என்னது? இது என்ன விஷயம்? இது இஸ்ரேல் செஞ்சா பேசுறாங்க, ஹமாஸ் செஞ்சா இஸ்ரேலை குறை சொல்றாங்க. இப்போ மொசாத் என்ன பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ மொசாது செஞ்சது புரிஞ்சுதா? ஆ? உலகத்துக்குள்ள பாடம். இப்போ இது இப்போ இஸ் மொசாத் செஞ்சது சரியில்லைன்றாங்க. அப்படி என்றால் ஹிஸ்புல்லா செஞ்சதும் ஹமாஸ் செஞ்சதும் சரியில்லைன்னு அர்த்தம். ஹிஸ்புல்லா எதுக்கு இஸ்ரேல் அட்டாக் பண்றாங்க? என்ன என்ன ரீசன்? இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அட்டாக் பண்ணாங்களா? லெபனான் போய் அட்டாக் பண்ணாங்க இல்லையே.
ஒன்றும் ரெண்டும் மூணு நாலு முறை அட்டாக் பண்ண பிறகு is Israel action எடுக்கிறாங்க. ஆனாலும் ஜனங்கள் ஹமாஸை பற்றி ஹிஸ்புல்லா பற்றி பேச மாட்டாங்க, இஸ்ரேலை பற்றி பேசுவாங்க. அது ஏன்? இதுதான் கேள்விக்குறியாக இருக்கு. கிறிஸ்துவரை கொல்ற பற்றி யாரும் பேச மாட்டாங்க, முஸ்லீம்களை தொட்டா பேசுகிறாங்க. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பிராமணனை தொட்டா பேசுகிறாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொன்னேன், கல்கட்டாவில் நடந்த அந்த கற்பழிப்பு கொலை யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இப்போ என்ன பண்ணாங்க? கற்பழித்து கொலை செஞ்சவனும் பிராமணன், கற்பழிக்க பெற்றதும் பிராமண ஸ்திரீ. அதனால இந்த விஷயம் அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டாங்களா? அவ்வளவுதான். இதே இது அந்த பிராமண பெண்ணை கற்பழித்து கொன்னது ஒரு கீழ்ஜாதியோ ஒரு இஸ்லாமியர் இருந்திருக்குமானால் இன்றைக்கு இந்தியா எரிஞ்சிருக்கும். இது இந்தியாவோட நிலைப்பாடு. இப்போ இதெல்லாம் கண்ணில் பொடி போடுறதுங்க, அரசியலுங்க. பிரியமானவர்களே, இஸ்ரேல் அதுக்காக தான் யாரையும் அஞ்சுவதில்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டு வரேன், இது மூன்றாவது உலக போருக்கெல்லாம் லீடு பண்ணாது, போகாது. யார் சொல்கிற பேச்சு இஸ்ரேல் கேட்காது. ஏன்னா இன்றைக்கும் இஸ்ரேல் தான் உலகத்தை ஆளுகை செய்வது. நிறைய வீடியோ இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் தேடலாம். எந்த ஒரு தொழில்நுட்பம் எடுத்தாலும் அதுக்கு தலைவன் இஸ்ரேலாக தான் இருப்பான். ஏற்கனவே சொன்னேன், ஒரு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ உலகத்தில் எங்கே வாங்கினாலும் அதில் இருக்கின்ற ரெண்டு ப்ராசஸர், ஒன்று ஏஎம்டி, ஒன்று இன்டெல், ரெண்டும் ஜூது தான். இப்படி ஒன்றொன்றும். சரி, இப்போ இந்த பேஜர் விஷயத்துக்கு வருவோம். ஹனா இஸ்மாயில் ஹனியாவை இவங்க ஈரானில் டெஹரானில் இருக்கின்ற த்ரீ லெவல் செக்யூரிட்டி இருக்கின்ற டிஃபென்ஸ் குவார்டர்ஸில் போய் அடிச்சிட்டாங்க. இன்றைக்கும் ஹனியா எப்படி கொல்லப்பட்டார் என்று சயின்ஸ் ரீதியாக, அதாவது விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கும் ப்ரூவ் பண்ண முடியல. ஈரானுக்கு புரியல எப்படி கொன்னார்கள். சிலவங்க சொல்கிறாங்க பெட்டு கீழே வச்சிருக்கு, சிலவங்க சொல்கிறாங்க ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு, சிலவங்க பல விதமான தியரி தான் சொல்கிறாங்களே தவிர இப்படி தான் மொசாது கொன்னாங்கன்னு இவங்களால் இன்றைக்கும் நிரூபிக்க முடியலை. இஸ்ரேல் அதை பற்றி பேசவும் இல்லை. நாங்கள் தான் செஞ்சோம், அவங்க சொல்லவும் இல்லை. இவங்களா சொல்கிறாங்க மொசாது மொசாதுன்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, உடனே நாங்கள் ஈரான் பார், நாங்கள் இஸ்ரேல் பண்ணோன்னு உடனே நம்ம ஊடகங்கள் இங்கே இருக்கின்ற ஃப்ரண்ட்லைன் ஊடகத்தினுடைய உமாபதி மணி எல்லாம் இஸ்ரேல் சரியில்லை என்னத்தை கிழிச்சாங்க. இங்கே உட்காந்துட்டு பெப்பே பேசுறது தான். அன்றைக்கும் நான் சொல்லிட்டு வந்தேன், இஸ்ரேலை தொட முடியாது, அவங்களோட பிளான் பெரிய பிளானாக இருக்கும். இப்போ என்ன பண்ணாங்க? பேஜர். அப்போ ஹனியாவை கொன்ன உடனே ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டார், இனிமே இஸ் ஹிஸ்புல்லாவில் இருக்கின்ற தீவிரவாதிகள், அவங்க தீவிரவாதிகள் இல்லை, நாட்டு சேவகப்படுறவங்க தானே, நமக்கு தானே அவங்க தீவிரவாதிங்க. நீங்கள் யாரும் மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதிருங்கள், எல்லாம் இரும்புப்படியில் வச்சு பூட்டிக்கிங்க, கொஞ்ச நாளைக்கு அதுக்குள்ளே நான் பேஜர் கொண்டாடுவேன், பேஜர் யாருக்குமே இது பண்ண முடியாது, ஹேக் பண்ண முடியாதுன்னு அறிக்கையும் விட்டான். விட்டு பேஜர் ஐயாயிரம் பேஜருக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
அப்போ இது பேஜர் யார் பயன்படுத்துகிறாங்க நல்லா யூஸ் பண்ணணும், புரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் அல்ல. இப்போ லெபனனில் சத்தவங்க எட்டு வயசு குழந்தை சத்தாங்கலாம் சொல்கிறாங்கல்ல, அவ எட்டு வயசு குழந்தை தீவிரவாதி இல்லை, அந்த குழந்தையோட தகப்பன் தீவிரவாதி. தகப்பனுடைய மொபை பேஜரை ஒரு வேளை எடுத்திருப்பா, பட்டாக்குன்னு போயிடுச்சு, அவ்வளவுதான். அது அந்த குழந்தையுடைய அதிர்ஷ்டம், வேற என்ன சொல்ல முடியும். பேஜருக்கு இவங்க ஆர்டர் போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே உலகத்தில் சொல்லுவாங்க, தூணிலும் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாங்க கடவுள். அந்த போல் எந்த இடத்துலையும் மொசாது இருப்பாங்க. அந்த உலகத்திலேயே அவங்கள புரிந்து கொள்ள முடியாத பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு உளவியல் கூட்டம் அது. என்ன பண்ணியிருக்காங்க, ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் சவுத் அமெரிக்கன் நாடுகளிலும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஷெல் கம்பெனிங்களை திறந்தாங்க. ஷெல் கம்பெனின்னா பேரில் மட்டும் கம்பெனி லைசன்ஸ் இருக்கும், மேனுஃபேக்சரிங் that திஸ்ன்னு சொல்லிட்டு. நம்ம அதானி பண்ணலையா மௌரிஷியஸில் ஷெல் கம்பெனியை பண்ணிவிட்டு அது உங்கள் பேரில் இது ஷேர் விற்கிறதும் வாங்குறதும் பண்ணி ஊழல் பண்ணார்ல, அந்த மாதிரி ஷெல் கம்பெனி ஓப்பன் பண்ணாங்க. பண்ணி பல கம்பெனிகளோட பேசுகிறாங்க. இப்போ எந்த கம்பெனியோட? யூரோப்பியனில் இருக்கின்ற கம்பெனிகளோட, தாய்வானில் இருக்கின்ற கம்பெனிகளோட, ஜப்பானில் இருக்கின்ற கம்பெனிகளோட பேசுகிறாங்க. நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறோம், நாங்கள் ஆர்டர் தரோம், நாங்கள் செஞ்சு தரோம், அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க யூரோப்பியன் கம்பெனிங்க. இந்த யூரோப்பியன் கம்பெனியில் இருக்கிறவங்க அந்த ஓனருங்கெல்லாம் மொசாத ஆளுகள் தான், இது யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த ஆர்டர் போகுது, ரகசியமாக பேஜர் செய்யக்கூடிய ஆர்டர் போகுது. அப்போ ஆர்டர் போகும்பொழுது கோல்டு அப்போலோ என்ற கம்பெனிக்கு அந்த ஆர்டர் போ போயிடுது. கொட்டேஷன் ஐயாயிரம் செய்கிறதுக்கு. கோல்டு அப்போலோ கம்பெனி இங்கே செய்கிற என்ன பண்ணாங்க, அவங்களுடைய லைசன்ஸ்டு உள்ள அவங்களோட பேர் பயன்படுத்தக்கூடிய லைசன்ஸ் இருக்கின்ற ஹங்கரியில் புதாபெஸ்டில் இருக்கின்ற பிஎஸ்சி என்ற கம்பெனிக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க ஆக்சுவலாக மேனுஃபேக்சர் கிடையாதுன்றாங்க. அவங்க அதை எடுத்து வேறொரு யூரோப்பியன் கம்பெனிக்கு செய்யறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் லேபிள் கோல்டன் அப்போலோ தான். இந்த பிஎஸ்சி என்ற கம்பெனியுடைய சிஇஓ யாருன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்டியானோ என்ற ஒரு லேடி. கிறிஸ்டியானோ என்ற லேடி பிரிட்டனில் எலக்ட்ரானிக் விஷயத்தில் பிஹெச்டி எடுத்திருக்கிறவங்க, ஹைலி குவாலிஃபைடு. ஆனால் மொசாதனுடைய ஏஜென்ட், பார்க்கறது அழகியல். ஆர்டர் கிடச்சாச்சு. இப்போது இதில் ஒரு கான்ஸ்பிரன்சி வந்துடுச்சு. ஸ்டார்டிங்கில் என்ன வந்துடுச்சு, மேனுஃபேக்சர் பண்ணும் பொழுதே ரெண்டு பேட்டரிக்கு பதிலாக ஒரு பேட்ரி, ஒரு பேட்ரி ஒருத்தர் பேட்ரி இன்னொரு பேட்டரியில் மூணுலேருந்து அஞ்சு கிராமுக்குள்ளே வெடிப்பொருள் வச்சு தான் செஞ்சுருக்காங்க என்று.
அது வெடிக்கிறதுக்கு ஒரு மெசேஜ் போகும், அதுக்கு அதுக்கு ஒரு கோடு இருக்குது. அந்த கோடு எப்போ ஆப்ரேட் ஆகுதோ அந்த நேரம் பார்த்து அது வெடிக்கும். அப்படி உள்ள ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி அந்த கோ கோடு எப்படி என்ன ஏது நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா மொ மொசாதனுடைய ஹை டெக்னாலஜி அவங்களுக்கு, யார்கிட்டும் உலகத்தில் இல்லாத டெக்னாலஜி அவங்களுக்கு. அந்த டெக்னாலஜியை போட்டாங்க. அந்த டெக்னாலஜி வச்சே அடிச்சிருக்காங்க, பேஜருங்கெல்லாம் வெடிச்சிருக்கு. இப்போ என்ன நட சொல்கிறாங்கன்னா, இது ஃபேக்ட்ரியிலேருந்து செஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டிங் கம்பெனிக்கு போகிறதுக்கு முன்னே அந்த வழியில் ஒரு ஐம்பதோ நூறோ பேர் மொசாதனுடைய லேபருங்க அவங்க சொல்லி அவங்க டிசைன் பண்ண போர்டை உள்ளே வச்சுருக்காங்க, அப்புறம் ரீபேக் பண்ணிட்டாங்க ஆன் the வே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டு தகவல் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒன்றும் நடக்கலை. இது வந்து கோல்டு அப்போலோன்ற கம்பெனிக்கு ஆர்டர் போய் அவங்க அவங்களுடைய லைசன்ஸில் ஒரு புதாபெஸ்டில் இருக்கின்ற பிஎஸ்சின்ற கம்பெனிக்கு கொடுத்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியது கொடுத்து அவங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஷெல் கம்பெனிங்க தானே. அவங்க இன்னொரு யூரோப்பியன் கம்பெனி கொடுத்ததாக சொல்லி அந்த கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ணும்போதே செஞ்சதாக தான் லேட்டஸ்ட் தகவல். இப்போ இந்த கம்பெனிகளெல்லாம் யாருதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் மொசாதினுடைய கம்பெனிகள். நீ எங்கே ஆர்டர் கொடுத்தாலும் அங்கே தான் போகுது, அவங்க தான் பேரம் பேசுகிறாங்க. அப்போ யாருக்கு இது மொசாதுன்னு தெரியாது, ஆனால் உள்ளே இந்த வேலை நடக்குது. அதுக்கு பிறகு வாக்கி டாக்கி, அப்புறம் பாக்கெட் ரேடியோ. பாக்கெட் ரேடியோனா இன்ஃபர்மேஷன் மட்டும் வரும், நீங்கள் பேச முடியாது. வாக்கி டாக்கியில் மட்டும் நீங்கள் பேசலாம், கேட்கலாம். இது செய்யும் பொழுது அந்த ஆர்டரும் எடுத்துட்டாங்க, அதுலேயும் வச்சு விட்டாங்க, பாக்கெட் ரேடியோவில் வச்சு விட்டாங்க. செய்கிற கம்பெனியெல்லாம் மொசாதினுடைய கம்பெனி தான். ஆக்சுவலாக கொட்டேஷன் வந்து லோ கொட்டேஷன். உதாரணமாக ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பேஜர் செய்கிறேன்னு கொட்டேஷன் கொடுத்தா ஒருத்தன், இவங்க ஐநூறுரூவாய்க்கு செய்கிறாங்க யூரோப்பியன் கம்பெனி, நாங்கள் செஞ்சு தரோன்னு. உடனே அங்கே போயிடுது கொட்டேஷன். இஸ்ரேல் நஷ்டம் வந்தாலும் சரி நாங்களுக்கு லாபத்தை அறுவடை செய்வோம் என்ற போல நஷ்டத்தில் செஞ்சு கொடுத்தாங்க. அப்போவே பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ரகசியமாக அந்த நியூஸ் வர்றது என்னென்ன நியூஸ் வருது, இதுக்குள்ளே ஏதோ சம்திங் மொசாது பண்ணியிருக்குன்ற நியூஸ் இவங்களுக்கு கிடைச்சதாக இவங்களுக்கு தகவல் வந்தது. ஏன் இந்த சிப்பு உள்ளே வச்சு வெடிப்பொருள் உள்ளே வச்சு வெடிக்க செஞ்ச மொசாதுக்கு இவங்க பேஜர் வந்து ரொம்ப சேஃப்டி, யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது, இன்டர்நெட்டு தேவையில்லை, இது நமக்குள்ளே பேசக்கூடியதுன்னெல்லாம் சொன்னால் இவங்க என்னென்ன பேசுகிறாங்க, யார் இடத்துல பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, எல்லாம் ரெக்கார்டாக இருக்குமா இல்லையா? இப்போ இந்த எலக்ட்ரானிக் பொருள் தானே பல யூரோப்பியன் கம்பெனியிலேருந்து ஈரானும் சிரியாவும் எல்லாம் வாங்கியிருக்கு.
இப்போ எல்லாருக்கும் உள்ள பயம், இதுக்குள்ளே இதுக்குள்ளே வெடிப்பொருள் இருக்கா, இது எப்படி ஸ்கேன் பண்ணாலும் செக் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மூணு கிராம்லேருந்து அஞ்சு கிராமுக்குள்ளே தான் இருக்குது இந்த விஷயம். இப்போ எல்லாருக்கும் பயம் எலக்ட்ரானிக் பொருளை பயன்படுத்துறதுக்கு. சில ஹிஸ்புல்லாவினுடைய பெரிய தலை எங்கள் வீட்டில் என்ன இருக்குது, சோலார் பேனல் இருக்குது, அது வெடிக்குது. சில லேப்டாப் வெடிக்குது. அப்போ எல்லா லேப்டாப்லையும் இல்லை, எல்லா சோலார் பேனலையும் இல்லை. அப்போ அந்தந்த இடங்களில் எல்லாம் மேனுஃபேக்சர் மொசாட் ஆட்கள் செய்யும்போது உள்ளே வச்சுட்டு தான் அனுப்புகிறாங்க. எப்போ வெடிக்கிறோமோ வெடிக்கிறாங்க, அது வரைக்கும் நல்லா வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதுதான் அதுக்கு அர்த்தம். இப்போ வாய் திறந்து பேசட்டுமே மற்றவங்க. வால்யூம் சுருட்டி நசருல்லா ஹசன் நசருல்லா உட்காந்துட்டு இருக்கு உள்ள. நாங்கள் பெரிய விஷயத்தை அறுப்போம்னு சொல்லியிருக்காங்க, கிழிப்போம்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக. ஓ, கையை தூக்க முடியாது. இன்ஃபர்மேஷன் அங்கே இரும்புன்னு இங்கே புரியும். அந்த அளவுக்கு அவங்க என்ன ஹேக் பண்ணியிருக்கு கம்ப்ளீட் ஐட்டமும். அதே போல் தான் யாஹியா சின்வர் டனல்லே பொன் வேஷத்தில் சுற்றிட்டு இருக்கிறார். எப்போ வெளியில் வந்தாலும் நீ தாக்கப்படுவாய். பிரியமானவர்களே, இந்த விஷயத்தை முன்வைத்து எல்லாரும் நினச்சாங்க ஈரான் வந்து உடனே அறிக்கை விடும், நாங்கள் இருக்கிறோம் ஹிஸ்புல்லா நீ அடின்னு சொல்லணும். ஈரான் வாயே திறக்கலை. ஹிஸ்புல்லா மட்டும் சொல்லியிருக்கு, ஹசன் நஸ்ருல்லா இதற்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக வரணும், நீ இன்னாத்த விலை கொடுத்த வர இன்னாத்த கிழிக்கிற, எண்பது ராக்கெட்டை விட்டுருக்குற இன்னைக்கு கா நேற்று காலையில். இதனால் எண்பது இன்டர்செப்ட் ஆகிடுச்சு. ஆனால் விஷயம் என்னென்னா, இன்டர்செப்ட் பண்ணி அது வெடித்து எரிஞ்சு கீழே விழுது பாருங்க, பாம்பினுடைய பார்ட்டுங்க, அது பில்டிங் மேலேயோ காட்டில் விழுந்து அது எரியுது. அதுதான் இப்போ பெரிய தலைவலி ஆகிடுச்சு இஸ்ரேலுக்கு. அதனால ஃபயர் ஃபோர்ஸை அவங்க எக்யூப் பண்ணி எல்லாரும் ஜாகிரதையை வச்சு இது பண்ணுறாங்க. உடனே இவங்க அந்த எரியிற ஃபோட்டோ எடுத்து அவ்வளோதான் தம்சம் பண்ணாங்க. நம்ம நம்ம இது நம்ம சேனலுங்க இங்கே அவ்வளோதான், அரபிய இஸ்லாம் நாடுகள் ஒருங்கிணைத்து அவ்வளோ இஸ்ரேலும் வாஷ் அவுட் ஆகும். சும்மா நீங்கள் பேசுங்க, எவனாலையும் வாஷ் அவுட் பண்ண முடியாது. இதை வைத்து கொண்டு அமெரிக்காவினுடைய வெளியூர் அமைச்சகத்தில் இருக்கின்ற ஸ்போக்ஸ் பர்சன் மேத்யூ முல்லர் என்றவர் இன்றைக்கு காலையில் அறிக்கை விட்டுருக்கிறார். என்ன விட்டுருக்கிறாருன்னா, அது நம்ம டைம் ஒரு அஞ்சரை மணி, அமெரிக்கன் டைம் நைட்டு எட்டு மணின்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹமாஸ் ஹிஸ்புல்லா, முக்கியமாக ஹிஸ்புல்லா வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க, சீஸ் ஃபயருக்கு நாங்கள் ரெடி, இஸ்ரேலை சீஸ்ஃபயர் பண்ண சொல்லுங்கோ பண்ண சொல்லுங்கன்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எங்கே கைரோவில் எகிப்தினுடைய பிரசிடெண்ட்டும் கத்தரனுடைய கிங்கும் ஆண்டனி பிளிங்கன், வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி, ஃபாரின் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கனும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது அங்கே ஹமாஸ் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அமெரிக்காவுக்கு, நீங்கள் இதை நிப்பாட்ட சொல்லுங்கள், நிப்பாட்ட சொல்லுங்கள், நிப்பாட்ட சொல்லுங்கன்னு. ஒரே வார்த்தை சொல்லி வாய் அடைச்சிட்டார். என்ன வார்த்தைன்னா, ஹிஸ்புல்லா சொல்கிறேன், ஹிஸ்புல்லாக்கு நாங்கள் சொல்கின்ற தகவல் என்ன என்றால், முதல்ல நீங்கள் தீவிரவாதத்தை விடுங்க, இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ராக்கெட் அனுப்புறதை நிப்பாட்டுங்க, அதுக்கு பிறகு நமக்கு பேச்சுவார்த்தை, அவ்வளோதான்.
அவன் கொலை நடக்குது. நீ எதை மெசேஜ் போனாலும் உடனே இஸ்ரேலுக்கு தெரிஞ்சு அங்கே அட்டாக் நடக்குது. அப்போ க்ளீனாக அவங்களுடைய மேப்பிங்கில் யார் இருக்குது? ஹசன் நஸ்ருல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் ஒருத்தர் தான் தலைவராக இருக்க, மிச்ச தலைங்கெல்லாம் போயாச்சு. ஹிஸ்புல்லாவுடைய எம்பியுடைய பையன், இன்னொரு கமாண்டர் எல்லாம் இந்த இதில் போயாச்சு, இதில் பேஜரில் போயாச்சு. இப்போது என்ன செய்யணும்னு தெரியாமல் இஸ்லாம் உலகம், அதாவது அரபி இஸ்லாம் உலகம் பதட்டத்தில் இருக்கிறாங்க. ஈரான் வாயே திறக்கலை. பயன்படுத்துகின்ற பேஜரும் டெலிஃபோனுக்குள்ளே என்ன இருக்குமோ தெரியலையே அல்லான்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வாயே திறக்கலையே. டர்க்கி வாய் திறந்தாங்களா? திறக்கவே இல்லையே. இதுக்கு பேசுனது யார்? கமலா ஹாரிஸ் பேசுனாங்க, பிரிட்டனில் பேசுனாங்க. இஸ்ரேல் வந்து அவங்களுடைய நாட்டு மக்கள் பாதுகாப்புக்கு அவங்க எடுக்க வேண்டிய செயல் கரெக்டான செயல் தான் எடுக்க வேண்டியதான் செய்கிறாங்க. ஒரு பக்கம் ஹமாஸ் அட்டாக் பண்ண, இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா அட்டாக் பண்ணுறாங்க. என்னது இது? ஏட்டு சொரக்காவா? அதெல்லாம் கூட்டுக்கு உதவாதுன்றது போல தான் இந்த விஷயம். பிரியமானவர்களே, இப்படியுள்ள விஷயங்கள் கடைசியில் இப்போ தான் புரியுது மொசாதனுடைய தலை எங்கே இருக்குன்னு. ஆயிரத்தி இரநூறு பேரை நீ தொட்ட, இரநூத்தி சில்லற பேரை புனைகதியாக்குன, நாற்பதாயிரத்துக்கும் மேலே பேர் அழிஞ்சிட்டாங்க. தேவையா இது? ம் இஸ்ரேல் நெத்தன்யாகு அன்னைக்கே சொன்னார், இது சீக்கிரத்தில் முடிக்கிறதல்ல இந்த விஷயம், நாங்கள் ஹமாஸை வேரோட கிள்ளுவோம் எத்தனை நாள் ஆனாலும். கிட்டத்தட்ட வேரோட கிள்ளியாச்சுன்னு ஒரு ஒரு சில வேர் அங்கங்கே அங்கங்கே அங்கே இருக்குது, அவ்வளவுதான். ஒருத்தரே ஒரே ஒரு தலைவன் யார்? இந்த யாஹியா சின்வர். அவர் என்னைக்கு போட்டு தள்ளுவாங்கன்னு தெரியாது. அதே போல் இந்த ஹிஸ்புல்லா, ஹிஸ்புல்லாவினுடைய இந்த நபர் ஹசன் நஸ்ருல்லா ஒருத்தர் தான் இருக்கிறார். அவரையும் போட்டு தள்ளியாச்சுன்னா ஹிஸ்புல்லா இல்லை, ஆயுதங்கள் இல்லை, ஆயுத சப்பை நடக்காமல் இருக்குது. ஈரானுக்கு எச்சரிச்சிருக்காங்க, டர்க்கி எச்சரிச்சிருக்காங்க, நீங்கள் யாரும் தலை போட்டாங்கன்னா உங்களுக்கும் ஆபத்துன்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்ன இவங்க, ஏன்னா எல்லாரும் வாங்குறாங்களே, யூரோப் நாட்டில் தான் வாங்கணும். இஸ்லாமியர்களுக்கு அரபு நாட்டுக்கு தனி டெக்னாலஜியோ மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி ஐட்டம் கிடையாது. யூரோப் கிட்ட இருந்தால் வாங்கணும். அப்போ யூரோப்பியன் கம்பெனிஸ் எல்லாம் யாருடைய கம்பெனி, யாருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் யார்கிட்ட இருக்குது, யாரை நம்புறது? அந்த மாதிரி இப்போ பதட்டத்தில் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இஸ்ரேல் இவங்களால் இப்போதைக்கு தொட முடியாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமானவர்களே, அதாவது இந்த பிரச்சனை இப்போ நம்ம பார்க்குறோமே, இதோட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த இஸ்லாம் பிரச்சனை உலகமெங்கும் தீ போல படரும், படர வைப்பாங்க இவங்க. ஏன்னா இவங்களுக்கு வேறு வழி இல்லை.
உலகமெங்கும் பிரச்சனை. இப்போ யூரோப்பு பாருங்கள், ஜெர்மனி பாருங்கள். யூரோப்பில் ஜெர்மனி, ஃப்ரான்ஸ்ன்னு சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்லாமிய அகதிகளுக்கு இடம் தஞ்சம் கொடுக்க மாட்டோம், ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கொடுக்க மாட்டோம், எங்கேயாவது போட்டோம். வந்தவர்களுக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக லாங்குவேஜ் படிக்க சொல்லுவோம், நான் எங்களுடைய கல்ச்சர் அவங்க கற்றுக்கணும். லாஸ்ட்டு க்ரீம் போல ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. யாராக இருந்தாலும் இங்கு கிறிஸ்துவ பெயரில் தான் அறியப்பட வேண்டும், அவர்கள் கிறிஸ்துவலாக வேண்டும், அவ்வளவுதான். உன்னுடைய குரானும் போதும், மத்ரஸாவும் போதும். நூ எல்லாம் மத்ரஸும் மூடிட்டாங்க, அறுபது சதவீத மோஸ்கை மூடிட்டாங்க. அந்த புத்தகத்தினால வேற்றுமையும் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பு தான் நடக்குதே தவிர வேற ஒன்றும் பிரயோ ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை அந்த குரானால். ஆறாம் நூற்றாண்டில் காட்டரபிகளுடைய வாழ்க்கையில் வந்த ஒருவன் பெண் ஜோக்குள்ளவன், அதாவது பேடஃபீலியா என்ற வியாதி உள்ளவன். யார்? இந்த முகமது. அப்படிதான் சைக்காட்ரிஸ்ட் சொல்கிறாங்க. தன்னை விட பதினெட்டு வயசுலேருந்து பெரியவங்களிலிருந்து தன்னை விட ஐம்பது வயசு சின்ன குழந்தைய வரைக்கும் அவர் திருமணம் பண்ணி செக்ஷுவல் என்ஜாய் பண்ணார். சரி, அது வேறு விஷயம். அவர் பேடோஃபீலியா என்ற அந்த மனநோய் இருந்ததுனால அந்த மாதிரி நடந்தது அவருக்கு. ஓகே, அதை பின்பற்றி அவர்தான் உலகத்தில் மனிதர்கள் உத்தமன் என்றெல்லாம் சொல்லி புகழ் புகழ்கிறார்களே, அதுதான் சகிக்க முடியல. அதில் சொல்லப்பட்டதுதான் நம்முடைய காஃபிருங்க எதிரிகள் யார் என்றால் இஸ்லாமிய யகூதர்களும் கிறிஸ்துவர்களும். அவர்கள் அழியுங்க. அப்போ அல்லாஹ் வந்து உங்களுக்கு டைரெக்டாக பரலோகம் கொண்டு போய் எழுபத்தி ரெண்டு ஹூரிகளை கொடுப்பாங்க. ஹூரிங்கன்னு சொன்னால் சும்மா தொட்டா ரத்தம் வர்றது போல் அழகு பியூட்டி கியூனுங்க. அங்கே எழுபத்தி ரெண்டு பேர் அப்படியே அவங்க வர்ணிக்கிறாங்க, பெரிய பெரிய பிரஸ்டாம் அப்படி இப்படியா அவங்கள நீ அடையலாம். இப்படி ஒரு பெண்களை முன்னிறுத்தி அந்த ஒரு காமிச்சையை தூண்டி ஜனங்களை என்ன சொல்கிறது, சூசைட் பாம்பாக அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் சாகுறாங்க ஹூரிகளை கிடைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ ஐநூறு பேருக்கு சாரி முந்நூற்றி சில்லற பேருக்கு ஹூரிகளை கிடைச்சாச்சு. இப்போ பூமியில் இருக்கிற பொண்டாட்டிகளை பார்க்க முடியாத அளவு கண் குருடும் ஆயிடுச்சு ஐநூறு பேர் ஐநூற்றி சில்லற பேருக்கு. இவங்கெல்லாம் ஒரு நாள் மேலே போவாங்க ஹூரிகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஹூரிகள் கிடைக்கும். இந்த ஒரு மதமும் அந்த ஒரு புத்தகமும் அதை பேன் பண்ணியாச்சு யூரோப்பில். மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் வேறு, இஸ்லாமியர்கள் வேறு. அதே இஸ்லாமியர்கள் குரான் தான், பட் இங்கே அதெல்லாம் செயல்படுத்த முடியாது. அவர்களும் இந்த மண்ணின் மக்கள் தான். ஆனால் வெளியில் இருக்கின்ற இஸ்லாம் கொள்கை வேறு, அதே இஸ்லாம் தான், கொள்கை வேறு. அதான் நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றுமல்ல. பிரியமானவர்கள், இப்போத்த சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. நாம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற சகோதரனே சகோதரியே, நீர் யாராக இருந்தாலும் சரி, நீர் நல்ல கிறிஸ்துவ விசுவாசியாக இருந்தால் தொடர்ந்து விசுவாசத்தில் பயணம் செய். இல்லாவிட்டால் நாஸ்திகனோ ஹிந்துவோ இஸ்லாமோ யாராக இருக்கட்டும், தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரே வழி கர்த்தராக இயேசு கிறிஸ்து. நானே வழி, சத்தியம், ஜீவன் என்று சொன்னார். முகமதும் சொல்லவில்லை, அல்லாவும் சொல்லவில்லை, ராமனும் சொல்லவில்லை, கிருஷ்ணனும் சொல்லவில்லை, ஏவனும் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து மட்டும் தான் சொல்லியிருக்கு, நானே வழி, சத்தியம், ஜீவன். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்து கிறிஸ்துவ வாழ்க்கை வாழும் வாழ்வீர்கள் என்றால் முன்னே வரக்கூடிய மகோபதிரவத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டு நித்திய நித்தியமாக தேவனுடன் நம்மால் வாழ முடியும். அங்கு ஹூரிகள் எல்லாம் கிடையாதுங்க. அங்கு சொந்த பந்தமே கிடையாது. காமுணர்வும் காமிச்செல்லாம் அங்கே பரலோகத்தில் கிடையாது. தேவனும் நாமுமாக நாம் சந்தோஷமாக நித்திய நித்தியமாக பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் நாம் வாழலாம். அந்த ஒரு வாழ்க்கை போகும்படிக்கு தான் இந்த கஷ்டத்தை நாம் படுகிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் மெய்யான யெகோவா தேவன் பூமியில் மனிதனாக வந்தவர். நம்முடைய பாபத்துக்கும் சாபத்துக்குமாக சிலுவையில் பலியாய் மரித்தார். அடக்கம் பண்ணப்பட்டவர் உயிர்த்தெழுந்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை என்றது போல அவர் இரத்தம் சிந்தி மனுக்குலத்தை பாபத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலை செய்தார். அதை நீங்கள் விசுவாசித்தால், நான் விசுவாசித்தேன், நீங்களும் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சை என்பது காப்பாற்றப்படுவீர்கள்னு அர்த்தம். அதாவது ரெண்டாவது மரணம் என்ற நரக வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றப்படுவோம். வேற வழி இல்லைங்க. இயேசு ஒருவரே வழி, அவரை விட்ட வேற வழி இல்லை. ஏனென்றால் அவரை நமக்காக பரிகார பலியாக இருக்கிறார். சிந்தியுங்க, செயல்படுங்க, டிசிஷன் எடுங்க, கர்த்தரை பின்பற்றுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரும் நேசிக்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் அடுத்த வாரம் இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.